வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். உங்களுக்கு யாராவது அன்பளிப்பு கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? கொடுக்க போகிறாங்கங்கிற நினைப்பே பெரிய அன்பளிப்பு. அன்பளிப்புன்னு ஒன்று கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? நமக்கெல்லாம் முடியும். அது கையில் கிடைக்கக்கூடிய பணத்தை சேர்த்து வச்சோ இல்லை சொந்தமாக சம்பாதிச்சோ மனதுக்கு பிடித்தவர்கள், நண்பர்கள், இவர்களுக்கு அன்பளிப்பு கொடுக்க நமக்கு முடியும், சாத்தியமாகும், கட்டுப்படியாகும் நமக்கு. ஆனால் குழந்தைங்க விஷயம் அப்படியா இல்லை. குழந்தைங்களுக்கு எல்லாரும் கொடுத்துருக்கோமே தவிர குழந்தைங்களுக்கும் பெரியவர்களுக்கு திருப்பி கொடுக்கணுங்கிற பெரிய ஆசை ஒன்று மனதில் உண்டு. அவங்களுக்கு முடியாது. என்ன பண்ணணும்? அப்பாவுடைய பிறந்த நாளோ அம்மாவுடைய பிறந்த நாளோ அண்ணனுடைய பிறந்த நாளோ அப்படின்னா அந்த சின்ன குழந்தை வந்து பெரியவங்க கிட்ட உங்கள் பிறந்த நாளைக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், எனக்கு காசு கொடு வாங்குறதுக்குன்னு தான் கேட்க முடியும். இப்போது கிறிஸ்மஸ் வருது. இந்த கிறிஸ்மஸ் கூடவே அப்பாவுடைய பிறந்த நாளும் வருது. அவங்களுக்கு ஒரு அஞ்சு வயசு ஒரு பெண் குழந்தை, வீட்டில் இல்லாட்டாலும் கொஞ்சம் கஷ்டம்தான், எடுத்து வாரி இறைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் குழந்தை மனசுக்கு கவலைப்பட்டுறக்கூடாது, வேதனைப்பட்டுடக்கூடாது, ஏமாற்றம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இருக்கிற பணத்தில் ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ உருவாக்கி வச்சாச்சு. அதில் சின்ன சின்ன பந்துகள், வண்ண விளக்குகள், குட்டி குட்டியாக கிஃப்ட் எல்லாம் பேக்கெட்டாக போட்டிருக்கு. இப்போ அதற்காக வாங்கியிருக்கக்கூடிய வண்ண காகிதம், அந்த அப்பாவும் அம்மாவும் கொஞ்சம் பொறுப்பானவங்களாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மிச்சமாக இருக்கக்கூடிய வண்ண காகிதங்களை எடுத்து பத்திரமாக எங்கேயாவது வச்சோம் அப்படின்னா அடுத்த வருஷம் இதே வண்ண காகிதம் தானே, it's not a perishable commodity, அது ஒன்றும் அப்படி காணாமல் உருகி கரைஞ்சி போயிட முடியாது, ஊசி போகாது, எடுத்து பத்திரமா வைக்கலாங்கும்போது ஓடி வந்து அவங்களுடைய ஐந்து வயது பெண் குழந்தை அவங்க அப்பா கையிலேருந்து இந்த வண்ண காகிதம், இந்த ஜிகினா காகிதம், பல பலன்னு இருக்கக்கூடிய அந்த பேப்பர், அந்த பேக் பண்ணக்கூடிய பேப்பர், ஒரு கிஃப்ட் அன்பளிப்பை பொத்தி பொதிஞ்சு கொடுக்கக்கூடிய மிக அழகான ஒரு பேப்பர், அது எனக்கு வேணும்னு அழறா. அப்பா சொல்கிறாரு, இதுக்கு என்ன விலையாகுதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை எனக்கு வேணும். அது வாங்கியாச்சு. இவங்க வாங்கி கட்டியிருக்கக்கூடியதில் என்னெல்லாமோ இருந்து போக மிச்சம் ஏதோ ஒரு அட்டைப்பெட்டி கிடக்குது. அந்த அட்டைப்பெட்டியை உட்காந்து இருக்கிற கோந்தெல்லாம் குழைச்சி அதை வச்சு பூசி அப்பா பத்து தடவை வந்து சொல்லிட்டார், எதுக்கு இப்படி வீண் பண்ணுற, எதுக்கு இப்படி வீண் பண்ணுற, எதுக்கு இப்படி வீண் பண்ணுற. சரி, கரெக்டாக கிறிஸ்மஸ் முதல் நாள் இரவு குழந்தை தலைகாணிக்கு பக்கத்தில் பத்திரமா வச்சுருக்கா. தலையணைக்கிட்ட அப்பாவுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணியிருக்கா, ஒரு குட்டி டப்பா, அது நல்ல ஜிகினா காகிதங்களால் பொதிஞ்சிருக்கு. அப்பா கிட்ட திட்டு வாங்கிட்டே தான் அந்த குழந்தை அது பண்ணியிருக்கு. அடுத்த நாள் காலையில் கிறிஸ்மஸ் அன்னைக்கு காலையில் மேரி கிறிஸ்மஸ் அப்படின்னு இரவு பன்னிரெண்டு மணிக்கு பிரார்த்தனை எல்லாம் முடிஞ்சு வந்து உறங்கினதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் மேரி கிறிஸ்மஸ் அப்படின்னு எல்லாரும் ஓடி வரும்பொழுது இந்த சின்ன குழந்தை ஓடி வந்து அப்பாவுடைய முழங்கால் உயரத்துக்கு தான் இருக்குது. தன்னுடைய மிக மெல்லிய குரலில் அப்பா கிட்ட இந்தாங்க அப்படின்னு என்னுடைய கிஃப்ட் உங்களுக்கு. ஓ, இதைத்தான் இப்படியெல்லாம் பெருசாக உட்காந்து வண்ண காகிதம்லாம் ஒட்டிகிட்டு இருந்தியா அப்படின்னு மீண்டும் ஒரு சின்ன ஒரு கோவத்தோட அப்பா அதை வாங்குறாரு. வாங்கி நிதானமாக அப்பா பிரிக்கும்போது அப்பா விரல்கள் எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் இது கண்ணும் போகுது.
அவ்வளோ ஆசை ஆசையாக பொதிஞ்சிருக்கக்கூடியது ஒன்று அவசரமாக அப்பா கிழிச்சிட போகிறாரே அப்படின்னு பார்க்குறா. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பிரித்து எடுக்கும்போது ஒரு குட்டி டப்பா, அப்பா என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த டப்பாவை திறக்கிறாரு. டப்பாக்குள்ளே ஒன்றும் இல்லை, காலி டப்பா. ரொம்ப கோவம் வந்துடுது. இந்த காலி டப்பாவையாக இவ்வளவு பேப்பரை வீண் பண்ணி பேஸ்ட் பண்ணி வச்சுக்க. இப்போ குழந்தை கேட்குறா, காலியாவா இருக்குது? ஆமாம், ஒன்றும் இல்லை பாரு உள்ளுக்குள்ளே அப்படின்னு காமிக்கிறாரு. அம்மா வந்து பார்க்குறாங்க, எல்லாரும் கூப்பிட்றாங்க. குழந்தை மறுபடியும் அப்பாவை கூப்பிட்றா, என்ன காலி டப்பா ஒரு கிஃப்ட்டுன்னு கொடுத்துருக்க நீ? பா, அது காலி டப்பா இல்லைப்பா, அதுக்குள்ளே என்ன வச்ச? I have put all my kisses inside. உங்களுக்கு நான் ஃப்ளையிங் கிஸ் கொடுப்பேன்ல, அந்த கிஸ் எல்லாம் எடுத்து உள்ளே போட்டு பத்திரமா மூடி அதை பேக் பண்ணி உங்களுக்கு கொடுத்தேன்ப்பா. என்கிட்ட வேறு காசு இல்லைல்ல, நான் என்ன வாங்க முடியும்? உங்ககிட்ட கேட்டு தானே நான் வாங்க சொல்ல முடியும். அதனால் I have just kept all my kisses for you. அன்பான என்னுடைய முத்தங்களெல்லாம் ஒன்றா அந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே போட்டு அதை பொதிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் திறந்து பார்க்கும்போது குமிஞ்சு பார்த்தா தெரிஞ்சிருக்கணுமேப்பா, உங்களுக்கு ஏன் தெரியல? அப்பாவுக்கு எப்படி இப்படி மன்னிப்பு கேட்கறதுன்னு இப்போ தெரியல. குழந்தைய கடிஞ்சுக்கிட்டது ஒரு விதம், தன்னுடைய கண்ணுக்கு அவள் அனுப்பின முத்தகங்கள் தெரியும்னு அந்த குழந்தை நம்புறா. ஆனால் இந்த டப்பா காலியாக இருக்கே அப்படின்னு கத்துனது இன்னொன்று. அவருக்கு கண் கலங்கி போயிடுது. டப்பாவை மறுபடியும் மூடி வைக்கிறாரு. அவள் உயரத்துக்கு இறங்கி வந்து அவள் கழுத்தை கட்டிட்டு, ஐயோ நான் பார்க்கல, எனக்கு மர பார்க்கல, என் கண்ணுக்கு தெரியல, நீ சொன்னதுக்கப்புறம் தான் பார்த்தேன். இப்போ அந்த குழந்தை சொல்ல, எவ்வளோ முத்தம் அதில் வச்சுருக்கேன்னு தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ வச்சுருக்கேன்? அஞ்சா? ஐயோ அஞ்சு இல்லை, அடுத்த வருஷம் வரைக்கும் வேணுமே, அதனால் நிறைய வச்சுருக்கேன் நிறைய வச்சுருக்கேன். நான் எண்ணினேன், அப்புறம் எண்ண முடியாத அளவு முத்தங்கள் உள்ளே வச்சு பத்திரமா வச்சுருக்கேன்ப்பா. அதை திறந்து பார்க்கும்போதெல்லாம் என் முத்தங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரியும்ப்பா. ஒரு ரெண்டு மூணு வருடத்தில் இந்த குழந்தை ஏதோ ஒரு நோயினால இறந்து போயிடுது. அதுக்கப்புறம் அத்தனை நாள் வரைக்கும் இருந்த அலட்சியம் அந்த அப்பாட்ட இல்லை. என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், எப்பெல்லாம் அந்த குழந்தை நினைவு வருதோ அப்பெல்லாம் போகிறாரு. இந்த குழந்தை தன்னுடைய சின்ன சின்ன விரல்களால் தனக்கு கொடுத்துருக்கக்கூடிய, அப்பாவுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அழகான அன்பளிப்பை மிக பத்திரமாக திறந்து பார்க்குறாரு. இப்போ அவர் கண்ணுக்கு அதில் நிறைய முத்தங்கள் தெரியுது. உதட்டை குவிச்சு தன்னை உயரத்துக்கு அப்பாவை பிடிச்சி இழுத்து கன்னத்தில் பதிய பதிய அந்த குழந்தை ஈரமாக கொடுத்த முத்தங்கள் அத்தனையும் அவருக்கு தெரியுது. ஒவ்வொரு தடவை ஆசை வரும்போதும் அதை பார்த்துட்டே கலங்கி கலங்கி உட்கார்றாரு. இப்போ திரும்பி நான் வரேன். வாழ்க்கை இந்த மாதிரி மிக அழகான முத்தங்களை எல்லாருக்கும் கொடுக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாதுங்கிறது மட்டும்தான். எப்படி இந்த குழந்தை க முத்தங்களை உள்ளே வச்சு அப்பா டப்பா காலியாக இருக்குன்னு சொன்னாரோ அதே மாதிரி தான் நம்ம பெரும்பாலும் உள்ளங்கையை விரித்து எனக்கு ஒன்றுமே கொடுக்கல வாழ்க்கை, ஒன்றுமே கொடுக்கல வாழ்க்கை அப்படின்னு புலம்புறோம். நமக்கு கண்ணுக்கு தெரியாத அன்பான ஈரமான ஆசையான முத்தங்களை ஆண்டவனும் இயற்கையும் எடுத்து பொட்டலமாக பொதிஞ்சு வாழ்க்கைன்னு உங்கள் கையில் கொடுத்துருக்கு. இப்போ என்ன தெரியணும்னு தெரியுமா? அது எவ்வளோ வே விலை உயர்ந்த ஒரு பொருள்னு உங்களுக்கு புரியணும். அது புரிஞ்சு நீங்கள் டப்பாக்குள்ளே பார்த்தீங்கன்னு வைங்களேன், அந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே ஓரமாக ரெண்டு ஒட்டிகிட்டு இருக்கும், அட்டைப்பெட்டியோட மூடியில் பத்து உட்காந்துட்ருக்கும், உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் ஒளிஞ்சு விளையாடுற மாதிரி பத்து முத்தங்கள் மேலும் கீழும் பறந்துட்டுருக்கும்.
வாழ்க்கையுடைய வாசனை அந்த டப்பாக்குள்ளேருந்து உங்களுக்கு வரும். வாழ்க்கையினுடைய வண்ணங்களை உங்கள் கண்ணால் பார்க்க முடியும். இது மட்டும்தான் விண்ணப்பம். அந்த குழந்தை ஆசை ஆசையாக தன்னால் முடிஞ்ச முத்தங்களை அப்பாவுக்கு வச்சு கொடுத்த மாதிரி இறைவனோட குழந்தைகளான நமக்கு ஆண்டவன் ரொம்ப ஆசையோட முத்தங்களை கொடுக்குறான். ஆனால் என்ன கண்ணுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறோம். எந்த கண்களுக்கு தெரியும் தெரியுமா? இந்த குழந்தைகள் மாதிரி அப்பழுக்கில்லாத அன்பை மட்டுமே மனதில் வச்சுட்டு இருக்கிறவங்க கண்களுக்கு இந்த முத்தங்கள் எல்லாம் தெரியும். அவங்களால இதை தீண்ட முடியும், உணர முடியும், கேட்க முடியும், அதை கை கொட்டி ஆரவாரிச்சு உள்ளுக்குள்ளே வாங்கவும் முடியும். இனி கிறிஸ்மஸ்க்காக காத்துட்ருக்க வேண்டாம், நல்ல நாட்களுக்காக காத்துட்ருக்க வேண்டாம். நிமிர்ந்து கண்ணை திறந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கைகளுக்குள்ள இறைவன் ஆசை ஆசையாக கொடுத்த அன்பு முத்தங்கள் இருக்குது. இதுதான் வாழ்க்கை. இது புரியாததுனால தான் பெரும்பாலும் புலம்பலுக்குள்ளே நம்ம போயிடுறோம், புகாருக்குள்ளே நம்ம போயிடுறோம். இனியாவது அந்த குழந்தையோட தகப்பன் கண்ணுக்கு தெரிஞ்ச முத்தங்கள் மாதிரி இறைவனுடைய முத்தங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியணும், தெரியும்னு நம்பலாம். இனி உள்ளங்கையை பிரித்து பாருங்களேன், ஓராயிரம் அன்பளிப்பு ஆண்டவனால் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு வாழ்க்கைன்னு ஒரு அழகான பேரும் இருக்கலாம். வாழ்ந்து பார்ப்போமா? பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.